வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு கத்தரிக்காயும் Raal கருவாடும் போட்டு ஒரு பிரட்டல் கறி வச்சு காட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல இறாலை வறுத்தெடுக்கணும். நான் ஒரு கைப்பிடி அளவு Raal எடுத்து முதல் ஓரளவுக்கு வறுத்தெடுக்கிறேன். இந்த வறுத்து கொண்டு வரைக்குள்ள ஒரு வாசம் வரும். அந்த டைமில் இதை ஆஃப் பண்ணி எடுத்தால் சரி. இப்போ நான் வறுத்தெடுக்கிறேன். இப்போ இந்த Raal நல்லா வறுந்துட்டுது. இதை நான் இப்போ எடுத்து வேறு சட்டியில் மாற்றிட்டு இதை நல்லா வடிவாக கழுவி வைக்க போகிறேன் ஒரு 3 தரம். இப்போ சட்டி எடுத்து அதுக்குள்ளே கத்தரிக்காயை இந்த சைஸில் வெட்டி நல்லா கழுவி போட்டு அதை நான் இதுக்குள்ளே போடுறேன். அதுக்கு பிறகு வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பிள்ளை இதோட நான் கழுவி வச்சிருக்கிற இறாலையும் அதுக்கு மேலே போடுறேன். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அடுத்தது மிளகாத்தூள் போடுறேன். மிளகாத்தூள் ஆக கூட போடக்கூடாது. நான் ஒரு 2.5 தேக்கரண்டி போடுறேன். உப்பு ஒரு 3/4 தேக்கரண்டி போட காணும். பிறகு வேணுமெண்டா பார்த்து போடலாம். இது எல்லாத்தோடையும் சேர்த்து நான் தேங்காய் பால் விடுறேன். இது முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் இதில் கலந்துருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் அடுப்பில் வைக்கணும். ஒரு குலுக்கி போட்டு அப்படியே அடுப்பில் வைக்கணும். நல்லா மூடி போட்டு அவிய விடணும். இப்போ இது அரைவாசி அவிஞ்சிட்டுது. இப்போ நான் ஒரு திறந்து பார்த்து கிண்டி விடுறேன். கிண்டிட்டு திரும்பவும் நான் மூடி விட போகிறேன். இன்னும் அவிய இருக்குது. அவிஞ்சு நல்லா வத்தி வரத்தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் கறி. வத்தி வந்துட்டுது பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இப்போ நான் இறக்க போகிறேன். இவ்வளவுதான் இந்த கறி. நல்லா வத்தினோன்னே எடுத்து நல்லா சூப்பராக சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Raal கருவாடும் கத்தரிக்காய் நல்லா வாசமாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.